Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பாராத மகிழ்ச்சி வெற்றி செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, உன்னை என் கண்ணுக்குள் வைத்துள்ளேன். நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதன் கைவிடலாம், உன் சாயப்பா நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் சாயப்பா நான் நிச்சயமாக வருவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கையுடன் நகரப் பழகுங்கள். ஆம் செல்லமே, உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்படாதே. உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கிறேனே, அது போதாதா என் செல்லப்பிள்ளையே? தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் பாபா என்று என் தேடுங்கள். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன்? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது, நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் என்றைக்குமே சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் விழுந்து விடமாட்டார்கள். ஆம் செல்லமே, என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் மட்டுமே போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமை என்கிறேன். நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இறைவனுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையுடன் நீ காத்திரு என் செல்லமே. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது. உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி குழந்தைகள் உனக்கு. நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய்? தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தானே.
நான் உன் தாயல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அதில் அடக்கமாவாய். ஆகவே உன் வேண்டுதல்கள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நானே நிறைவேற்றி தருவேன், கவலைப்படாதே. உள்ளது எதுவோ அது உன் சாயப்பா கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. அதேபோல் இல்லாதது எதுவோ உன் சாயப்பா இனிமேல் கொடுக்கப் போகிறார் என்று நம்பு. சாய்பாபாவின் ஆசியுடன் நாளை விடியல் உனக்கு அருமையாக இருக்கும் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக அந்த நாளை பொழுதில் உனக்கு எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். நீ எதிர்பாராத மகிழ்ச்சி வெற்றி செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் நிச்சயமாக. ஆம் செல்லமே, நாளை விடியல் உனக்கு அருமையாக இருக்கும். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இந்த சாயப்பா உன்னை தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டும் உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும் உனக்கு. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவதை தவிர நன்மை கிடைக்காது. ஆகவே நம்பிக்கையோடும் பொறுமையோடு இரு. உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். ஆகவே கவலையை கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு நோயாகி போய்விடும் என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசி யோசனை செய். நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. எல்லாம் உன் சாய்பாபாவின் உதவி தேவைப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் உன் சாய்பாபாவின் உதவி தேவைப்படுகிறதோ என்னை உன் மனதில் நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அந்த நேரத்தில் உனக்கு முன்னால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு காட்சி தந்து உனக்கான கஷ்டங்களை நிவர்த்தி செய்து விடுவேன். நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உன் சாய்பாபாவின் ஆசியுடன் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. அதேபோல் அடுத்தவர் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள், நம்மை விட வளர்ந்து விடுவார்களா, எங்கே சென்றார்கள் என்று யோசிக்காமல் உன்னையும் உன் குடும்பத்தையும் மட்டுமே கவனி. குடும்ப நலனில் நீ அக்கறை எடுக்க எடுக்க உன் குடும்பம் நல்ல நிலைமை அடைந்து விடும். உன்னுடைய எண்ணங்களை மட்டும் மாற்றிக்கொள். தேவையில்லாமல் அடுத்தவர்களை நினைத்தால் உன் மனம்தான் குழம்பிவிடும்.
நிச்சயமாக உன் சாயப்பா நான் வாழ வைப்பேன் உன்னை. நீ கேட்டதையெல்லாம் வழங்கப் போகிறேன். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை அமைத்து தரப்போகிறேன். உன்னிடம் இருந்து விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். கடன் தொல்லை, பணம் பிரச்சனையை தீர்வு காண செய்யப் போகிறேன். திருமண தடையை விலக்கி சுப நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன். நோய்வாய்ப்பட்டவர்களை குணமடையச் செய்யப் போகிறேன். உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை போக்கப் போகிறேன். நீ கடன் தொல்லையிலிருந்து உன்னை விடுபடச் செய்யப் போகிறேன். உன் மீது பொறாமை கொள்பவர்கள் திருத்தைய திருத்த வழி செய்கிறேன். குழந்தை பாக்கியம் அடையச் செய்கிறேன். உன் வேலையில் தங்கு தடையின்றி செயல்பட நான் நிச்சயம் வழிவகுக்கிறேன். உன்னை வாழ விடாமல் இருப்பவர்களை உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய வெகுநாள் கஷ்டங்கள், ஆட்டி படைத்த பிரச்சனைகள் பனிபோல் விலகும். தடைகள் அனைத்து விலகிவிடும். இந்த சாயப்பாவை நம்பு, உனக்கானது நல்லது நடக்கும். உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் கலங்கக்கூடாது. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதை விட பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது என்று எண்ணிக்கொள். ஆம் செல்லமே, உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. பல நாட்கள் கஷ்டங்கள் உனக்கு பனிபோல் விலகும். இனி வரும் காலங்களில் தேவையான அளவு செல்வங்களுடன் நீ நலமுடன் இருக்கப் போகிறாய். எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது ஒரு சில நாளில் உன்னை விட்டு கடந்து விடும். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என் செல்லமே. உனக்கான நல்லதொரு செய்தி நாளை வெற்றி செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு. உன் கனவில் நான் தோன்றி உனக்கான எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தர உன் சாயப்பா ஆசீர்வதிப்பேன். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.